Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இந்த கலியுகத்துல கலியுக கந்தன் தெய்வம் முருகப்பெருமானுடைய புகழ் பரவாத இடங்களே இல்லைன்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் முருகர், யாரை கேட்டாலும் முருகர். இப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடான திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சிறப்புகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கே உரிய முக்கியமான சிறப்பான வழிபாடு அப்படின்னு சொன்னா காவடி எடுக்க. பொதுவா முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது அப்படின்றது சிறப்பான ஒரு வழிபாடா கருதப்படுது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் காவடி எடுத்து வழிபாடு செஞ்சா வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி நன்மை பிறக்கும் அப்படின்றது ஒரு சிறப்பான வழிபாடாவே அங்க கருதப்படுது. திருச்செந்தூர் முருகப்பெருமான வாழ்நாள்ல ஒரு முறையாவது வழிபடணும் அப்படின்றது பலரோட கனவா இருக்கும். ஆனா அதற்கிடையில நிறைய தடைகள் வர்றதையும் நம்மளால பார்க்க முடியும். சோ அதையெல்லாம் தாண்டி அவரை போய் தரிசிக்கும் போது மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? சோ குழந்தை பேரு இல்லாதவங்களும் சரி, திருமண தடை ஏற்படுறவங்களும் சரி, திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வந்தா நிச்சயமா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது பலருடைய நம்பிக்கை. பொதுவா காசிக்கு போயிட்டு வந்தாதான் அவங்க பண்ண பாவங்கள்லாம் கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போய் அங்க இருக்க கடற்கரையில பாதங்களை நினைச்சாலே நாம ஏழேழு ஜென்மத்துக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே கழியும் அப்படின்றது ஐதீகமாயிருக்கு. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கோவில்ல, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில்ல இரவு முழுவதும் தங்கி இருந்து அதிகாலையில எழுந்து முதல் தரிசனமா முருகப்பெருமானுக்கு நடக்கிற அந்த அபிஷேகத்தை பார்க்கும் போது ரொம்ப நாளா குழந்தை இல்லாம ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். சொந்த வீடு கட்ட முடியலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்க சொந்த வீடு கற்ற கனவும் நனவாகும். தொழில்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி தொழில்ல முன்னேற்றமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாம முட்டி போட்டு மடிப்பிச்சை ஏந்திரவங்க நிறைய பேரை நிறைய காணொளிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இதுவும் ஒரு சிறப்பான வேண்டுதலா அங்க கடைபிடிக்கப்படுது. தொடர்ந்து இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் கடவுள்கள் பத்தியும் கோவில்கள் பத்தியும் அங்கு நடக்க இருக்க சிறப்பு வழிபாடுகள் பத்தியும் நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆரோ டிவைன் சேனலோடு. நான் தேவகி.